தமிழ் வாசக நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் வணக்கம். இது வரைக்கும் இந்த சேனலில் முக்கால்வாசி காணொளி வந்து தமிழ் புதினங்கள், அதாவது தமிழ் ஃபிக்ஷனல் நாவல்ஸ் மட்டுமே நூல் விமர்சனம் பண்ணியிருக்கேன். ஆனால் என்னோட ரொம்ப பிடித்தமான ஒரு ஜான்ரா அப்படின்னு பார்த்தா வந்து நான் ஃபிக்ஷன். அதுலேயும் குறிப்பாக வரலாறு சம்மந்தப்பட்ட, அதாவது ஹிஸ்டாரிக்கல் நான் ஃபிக்ஷன் நான் அதிகமாக படிக்கிற ஒரு ஜான்ரா. இன்னும் அதில் இன்னும் பர்டிகுலராக வந்து இந்தியன் ஹிஸ்ட்ரி, அதாவது இந்திய வரலாறை பற்றி படிக்கிறதுல எப்பயுமே எனக்கு ஒரு தனி ஒரு ஆர்வம் இருந்திருக்கு. ஸோ அப்படி தேடி தேடி படித்து எனக்கு பிடிச்ச சில ஆங்கில இந்திய வரலாற்று நூல்களை இந்த சேனலின் மூலமாக நம்ம வாசகர்களுக்கு நான் அறிமுகப்படுத்தணும்னு நினைக்கிறேன். நிறைய நூல்கள் இருக்குது. ஆனால் இன்னைக்கு நான் வந்து உங்களுக்கு கொண்டு வர்றது இப்போ சமீபத்தில் நான் படித்து ரொம்ப எனக்கு பிடிச்ச ஒரு அதிகம் இந்திய வரலாற்று ஆசிரியர்களால் அதிகமாக பேசப்படாத ஒரு முக்கியமான ஒரு நபரோட வரலாறை பற்றின நூல் தான் இது. எதுன்னு பார்த்தீங்கன்னா Ashoka the search for India's lost emperor. இதை எழுதினவர் வந்து சார்ல்ஸ் ஆலன், பிரிட்டன், இங்கிலாந்தை சேர்ந்தவர். கடந்த வருஷம் வந்து அவர் மறைஞ்சிட்டாருன்னு நினைக்கிறேன். நிறைய நூல்கள் எழுதியிருக்காரு அவர். அவரோட 3 நூல்கள் என்கிட்ட இருக்குது. அதில் 2 படிச்சிருக்கேன் இது வரைக்கும். இது ரெண்டாவது, நான் அவரை எழுதின ரெண்டாவது நூல் இது நான் படிக்கிறது. பொதுவாகவே எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்து இந்திய வரலாற்றில் பௌத்த மதத்தினோட வரலாறு, ஓவரால் இந்தியன் ஹிஸ்ட்ரியில் புத்திஸ்ட் ஹிஸ்ட்ரி வந்து எவ்வளோ இம்பார்ட்டண்ட், அதில் வந்து எவ்வளோ நமக்கு தெரிஞ்சிருக்கு, எவ்வளோ கம்மியாக தெரிஞ்சிருக்குன்றதை வந்து நிறைய படிக்க படிக்க நான் உணர்ந்தேன். அந்த மாதிரி பௌத்த மதத்தை பற்றி பேசணுன்னா முக்கியமான நபர்களில் வந்து கௌதம புத்தரை அடுத்து வந்து நம்ம இந்திய வரலாற்றில் நம்ம பேசணும்னா அது வந்து அசோகர் தான். தி எம்பரர் அசோகா, அதாவது மௌரியா டைனஸ்டியில் இருக்கிற ஒரு முக்கிய ரொம்ப பிரபலமான ஒரு பேரரசர்னு சொல்லலாம். மெயினாக வந்து அசோகரை பற்றி நமக்கு நிறைய பேருக்கு வந்து ரொம்ப ஆழமான விஷயங்கள் நமக்கு ரொம்ப தெரிஞ்சிருக்காது. ஸ்கூல்லையுமே வந்து அதை சொல்லித்தர்றதுல வந்து பார்த்தீங்கன்னா அசோகர் வந்து சாலை ஓரங்களில் மரம் நட்டார் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு மொக்கையா ஒரு ஃபேக்ட்ஸை வந்து சொல்லியிருப்பாங்க. அது தவிர்த்து இந்திய வரலாற்று ஆசிரியர்கள் வந்து அதை ரொம்ப ஆராய்ஞ்சு எழுதியிருக்காங்களான்னு நானும் தேடி பார்த்தேன். அது எனக்கு நிறைய நூல்கள் கிடைக்கல. அது தவிர்த்து நம்ம பாலிவுட்ல பார்த்தீங்கன்னா அசோகான்னு ஷாருக் கான் நடித்த ஒரு மொக்கையான ஒரு படம் வந்து வந்தது. ஸோ இதெல்லாம் வச்சு வந்து என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா, எவ்வளோ கம்மியாக நமக்கு வந்து அந்த மௌரியா டைனஸ்டியை பற்றியும் அதுக்கு பின்னால் இருக்கிற ஹிஸ்ட்ரி மட்டும் இல்லாமல் பாலிட்டிக்ஸ், அந்த ரிலீஜியனுக்குள்ளே நடக்கிற ஃபைட்ஸ், இதெல்லாம் வந்து எவ்வளோ கம்மியாக தெரிஞ்சுக்கிட்டேன்றதை இந்த நூல் நான் படித்து முடிக்கும் போது எனக்கு தெரிஞ்சுது. இது வந்து ஒரு one of the magnum opus of Charles Allen சொல்லுவேன் நான். ரொம்ப கடுமையான உழைப்பு, ரிசர்ச் செஞ்சு இதை எழுதியிருக்காரு. பொதுவாகவே நம்ம வரலாற்றை வந்து ஒரு நடுநிலையாக சொல்கிறதுக்கு வெளியிலேருந்து ஒரு ஆள் வர வேண்டியது இருக்குது. ஏன்னா வந்து நம்ம வந்து ஒரு இன்சைடர்ஸ் பயஸ் வந்து நமக்கு எப்பயுமே இருக்குது. ஒரு ஹியூப்ரிஸ், அதாவது ஒரு வரட்டு பெருமை, இது பேசிக்கிட்டே நம்ம வந்து உண்மையான வரலாறு என்னன்றதை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து யாரும் முயற்சி எடுக்கிறதில்ல. இல்லை திரிச்சு சொல்லப்படுற விஷயங்களை வந்து நம்ம வரலாறுன்னு நம்ம நம்பிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி காலகட்டத்தில் வந்து இவர் வந்து ஒரு வெளிநாட்டவர் தான். ஆனால் படித்து முடிக்கும்போது எனக்கு இவரோட அப்ரோச் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா இவரோட அந்த ஹிஸ்ட்ரியை எழுதுகிற அப்ரோச் வந்து வெரி அப்ஜெக்டிவாகவும் வெரி லாஜிக்கல்லி, அப்புறம் வந்து எவிடன்ஸ் பேஸ்டாகவும் இருந்ததுனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி, முதல்ல வந்து ஒரு சின்ன ஒரு கொஞ்சம் இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்றேன். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த டைம் லைன் வந்து நிறைய பேருக்கு தெரியறதில்ல அசோகரை பற்றி பேசும்போது. மௌரியா டைனஸ்டின்னு பார்த்தீங்கன்னா சந்திரகுப்த மௌரியரில் ஆரம்பித்து அவரோட பையன் பிந்துசாரா, பிந்துசாராவோட பையன் வந்து அசோகர். அசோகருக்கு வந்து ரெண்டு ரொம்ப ஃபேமஸான புத்த பிக்குவும் பிக்குனியான அவங்க பையனும் பொண்ணும் மஹிந்தா அண்ட் சங்கமித்தா. இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ புத்தர் வந்து 478 கிமுவில் இறந்து போறாரு அவர் கடைசியாக. இந்த புத்தரோட இறப்புக்கும் அசோகர் வாழ்ந்த காலகட்டத்திற்கு நடுவில் வந்து அவங்க தாத்தா அப்பா எல்லாரும் ஆள்றாங்க. அது தாத்தா காலகட்டத்தில் தான் அலெக்சாண்டர் the great வந்து அலெக்சாண்டர் வந்து இந்தியாவில் போர் தொடுக்கிறத வச்சு அந்த மெகஸ்தனிஸ் இவங்கெல்லாம் எழுதின அந்த ட்ராவலாக்ஸை வச்சு நம்மளால் கொஞ்சம் டைம் லைனை புரிஞ்சிக்க முடியுது. அதில் வந்து இந்த சந்திரகாட்டாஸ்ன்னு சொல்லி அதில் அவங்க சொல்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரகுப்த மௌரியரை தான் சொல்கிறாங்கன்றதை வந்து இவர் முதல்ல சொல்கிறாரு. ஸோ இந்த டைம் லைன் பார்த்தீங்கன்னா மொத்தமே வந்து 80 வருஷம்தான் அசோகர் உயிரோடு இருந்திருக்காரு. 304 கிமுலேருந்து 224 கிமு இது வந்து வாழ்க்கை. ஆனால் வந்து அவர் வந்து ஆட்சி செஞ்சது வந்து ஒரு 32 வருஷம், 268லேருந்து 232 கிமு வரைக்கும். பாடலிபுத்திரம் அப்படின்னு சொல்கிற இன்னைக்கு பாட்னா, அதாவது பீகாரோட கேபிட்டலில் வந்து தான் வந்து ஆட்சி செஞ்சிருக்காரு அவர். இதில் நிறைய ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய நிறைய இன்ஃபர்மேஷன் என்ன சொல்கிறாருன்னா, பீகார் அப்படிங்கிற பேரே வந்து புத்த விஹாரங்கள் நிறைய இருந்ததுனால தான் அதுக்கு பீகார்னே பேர் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி இந்த மௌரியா டைனஸ்டி அப்படிங்கிற பேர் எப்படி வந்ததுன்றதுக்கு ஒரு காரணம் என்ன சொல்றாருன்னா, சந்திரகுப்த மௌரியாவோட அம்மா வந்து எந்த ஒரு கேஸ்ட்ல இருந்து வந்தாங்கன்னா, அரண்மனையில வந்து மயில்கள் நிறைய வளர்க்குற காலம் அது. எதுக்குன்னா அழகு பார்க்கறதுக்கு மட்டும் இல்லை, சாப்பிடவும் செஞ்சிருக்காங்க மயிலை. அப்படி வளர்க்குற அந்த மௌரிய, ஹிந்தியில வந்து மோர் அப்படின்னா வந்து ஹிந்தியில வந்து பீகாக், அதாவது நம்ம மயில். ஸோ அதனால அது மூலமாக தான் அந்த மௌரியான்ற பேர் வந்திருக்கும்னு இவர் சஸ்பெக்ட் பண்றாரு. ஸோ இந்த மாதிரி நான் வந்து ஹைலைட்டர் கையில் வச்சு நிறைய ஹைலைட் பண்ணிகிட்டே இருந்தேன். ஏன்னா நிறைய தெரியாத விஷயங்கள் சொல்ல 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 வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஸோ இவர் வந்து எப்படி இந்த அசோகரோட கதையை வந்து தோண்டி எடுக்கிறாருன்னா, அவர் மெயினாக லீன் பண்ணுறது வந்து ஒரு 3 சோர்ஸு. ஒன்று வந்து என்னென்னா, ஆக்சுவலாக 4 சோர்ஸ் ஆக்சுவலி. ஒன்று வந்து என்னென்னா, ஓரியன்டலிஸ்ட்ஸ் அப்படிங்கிறவங்க வந்து தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இது என்னன்றதையே வந்து நோண்டி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஆர்கியாலஜிக்கல் சொசைட்டி ஆஃப் இந்தியா வந்து இங்கிலாந்து இவங்க பிரிட்டிஷ் ஆட்சியில் நடக்கும்போது வந்து இருந்த நிறைய ஆர்கியாலஜியில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க தான் இதை வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் எடுத்து தோண்டி பார்க்குறாங்க. நம்ம ஆளுங்க யாரும் அதை செய்யலை. அப்படி செய்யறப்போ வந்து என்னென்ன கிடைக்குதுன்னா, நம்பர் 1 வந்து இந்த இவரோட இந்த வரலாறை கட்டமைக்கிறதுக்கே அவர் ரொம்ப யூஸ் பண்ற ஒரு விஷயம் என்னன்னா, கொஞ்சம் கொஞ்சமா வந்து இவரோட கல்வெட்டுக்கள், அதாவது அரசாணை ராக் எடிக்ட்னு சொல்றாங்கல்ல, அதுல வந்து அந்த கல்வெட்டுக்கள்ல அசோகர் வந்து பொறிச்சு வச்சிருக்கிற இந்த கல்வெட்டுகள் ஒன்னொன்னா கண்டுபிடிக்கப்படுது. இதுல வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அசோகர்ன்ற பேரே வந்து ஒரு பட்ட பேர் தான். அவரோட ஒரிஜினல் பேர் வந்து பியாதாசி. அசோகர்னா என்னன்னா சோகமே இல்லாத ஒரு அரசன், ஆ சோகம், அசோகர்ன்றதை வந்து அதுதான் ஆக்சுவலா பேரு. ஸோ இந்த பேரை கண்டுபிடிக்கிறதுக்கே இந்த ஓரியன்டலிஸ்ட் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆனால் இப்போ நீங்கள் ஓரியன்டலிஸ்ட் வந்து டிக் பண்ண டிக் பண்ண ஒரு 3 விஷயம் தெளிவாக தெரியுது. நம்பர் 1 வந்து என்னன்னா, எதாவது வந்து ஒரு கிரெடிபிள் சோர்ஸ் அதாவது அசோகரோட வரலாறை சொல்றதுக்கு ஒரு நம்பகத்தன்மையான ஒரு ஆவணங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது, முதல்ல வந்து மெயினாக வந்து அவங்க ரிலை பண்ணுறது வந்து இந்த கல்வெட்டுக்கள் நம்பர் 1. ரெண்டாவது வந்து அந்த ஸ்தூபிகள் வந்து அந்த பில்லர்ஸை வந்து அங்கங்கே எரெக்ட் பண்ணியிருக்கிறது வந்து அங்கங்கே அங்கேயும் இங்கேயுமா சிதறி கிடக்கு. ஏன்னா இவங்க கண்டுபிடிக்கிறது வந்து ஆல்மோஸ்ட் ஒரு கிட்டத்தட்ட 1800 வருஷம் கழிச்சு தான் இந்த கல்வெட்டுகள்லாம் அவங்க போய் கண்டுபிடிக்கிறாங்க பிரிட்டிஷ் காலத்திலேயே. ஏன்னா இந்த கதையை நடந்தே வந்து 2250 வருஷம் ஆயிடுச்சு. அதனால ஸோ இவங்க பிரிட்டிஷ்காரங்க 1800களில் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அப்படி கண்டுபிடிக்கும் போது என்ன கண்டுபிடிக்கிறாங்கன்னா, மொத்தம் வந்து 14 ராக் எடிக்ட் இருக்கு இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்டது. அது வந்து ஆல் ஓவர் இந்தியாவில் வந்து நார்தன் பார்ட்லையும், தமிழ்நாட்டில் இல்லை, I think southern most வந்து ஆந்திராவில் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்குது ராக் எடிக்ட். ஸோ அதை வந்து மூணாக பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து மேஜர் ராக் எடிக்ட், ரெண்டாவது வந்து மைனர் ராக் எடிக்ட், மூணாவது வந்து பில்லர் எடிக்ட்னு சொல்லி இந்த ஸ்தூபிகள். ஸோ மொத்தம் வந்து 14 மேஜர் ராக் எடிக்ட்ஸும் 22 மைனர் ராக் எடிக்ட்ஸும் அப்புறம் வந்து 20 ஸ்தூபிகளும் இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதில் சிக்கல் என்னன்னா, அதில் எழுதப்பட்டிருக்கிற இந்த எழுத்து வகைகள் வந்து அது என்னன்றதை கண்டுபிடிக்கிறதுக்கே கொஞ்ச நாள் ஆயிருக்கு. ஸோ அதனால் வந்து அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து பிராகிருத் பாலியும் வந்து பௌத்த மதத்தை சார்ந்தவங்க வந்து பாலியில் தான் எழுதியிருக்காங்க. ஏன்னா வந்து எப்படி வேத மதங்கள், அதாவது இப்போ ஹிந்துவிசம் சொல்கிறேன் இல்லையா, அந்த வேத மதங்களுக்கு எதிர்த்து சான்ஸ்கிரிட்டை யூஸ் பண்ணாமல் பாலியை தான் யூஸ் பண்ணி மகாயானா, தெரவாதா எல்லா புத்திஸ்ட் செக்ஸ்லையுமே வந்து அந்த லாங்குவேஜை தான் யூஸ் பண்ணி ஸ்கிரிப்ட்ஸை யூஸ் பண்ணி எழுதியிருக்காங்க. அந்த ஸ்கிரிப்டுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பேரே வந்து அசோக பிராமின்னு தான் சொல்கிறாங்க. அது இல்லை கரோஸ்டின்னு ஒரு பேர் சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பிராமி லிப்பின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ரைடிங் ஸ்டைல்ஸ் இருக்குது. ஸோ அதை டிசைஃபர் பண்ணி அவங்க ஒன்றொன்னா கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த அசோகரோட பேர் வந்து அசோகர் கிடையாது, பியாதாசிங்கிறத வந்து முத முத கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ இந்த கண்டுபிடிப்பு ஒரு முக்கியமான ஒரு எவிடன்ஸ். ரெண்டாவது வந்து இந்தியாவுக்கு அந்த கடந்த ஒரு 1400 1800 வருஷங்களில் வந்துட்டு போன அதாவது புத்திசம் வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து டிக்ளைன் ஆக ஆரம்பிக்குது 12ஆம் நூற்றாண்டு கிட்ட வரைக்குமே. ஏன்னா 12ஆம் நூற்றாண்டுல தான் வந்து நாலந்தா யூனிவர்சிட்டியை வந்து கில்ஜி படையெடுப்புல வந்து எரித்ததாகவும், அது வந்து பல நாட்கள் அங்கே உள்ள சேர்த்து வச்சிருந்த ஓலைச்சுவடிகள் எல்லாம் எரிஞ்சதாகவும் புத்த பிக்குகளை கொன்னதாகவும் சொல்றாங்க. ஸோ 12வது நூற்றாண்டு வரைக்கும் கிட்டத்தட்ட இந்தியாவில் வந்து பௌத்த மதம் சர்வைவ் ஆயிருக்கு. அப்படி இருக்கிற காலகட்டத்தில் அவங்க என்ன இவர் ஓரியன்டலிஸ்ட் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அப்போ வந்த ட்ராவலர்ஸ் இருப்பாங்க இல்லைங்களா, வெளிநாட்டிலேருந்து உள்ளே வந்து அதை பற்றி ட்ராவலாக்ஸ் பயணக்குறிப்புகளை எழுதி வச்சுருந்ததை வந்து அவங்க ஒரு சோர்ஸாக எடுத்துக்கிறாங்க. அதில் வந்து இந்த ஃபேக்சியன் ஒரு சைனீஸ் ஒருத்தர் வராரு. அப்புறம் வந்து யாங் சாங் நம்ம சின்ன வயசில் படிச்சிருப்போம், தரையில் வந்து எந்த உயிரினங்களும் கொல்லக்கூடாதுன்றதுக்காண்டி மயில் ரெக்கை வச்சு இதை கூட்டிக்கிட்டே போகிற மாதிரி ஒரு படங்கள் சின்ன வயசில் நம்ம இதை ஸ்கூல் சிலபஸில் இருந்திருக்கும். ஸோ அந்த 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 மாதிரி எழுதினவங்களோட குறிப்புகளை வச்சு எத்தனை ராக் எடிக்ஸ் இருக்குது, எத்தனை பில்லர்கள் இருக்குன்றதை வந்து இவங்க ஒரு மாதிரியாக தேடுறாங்க. ரெண்டாவது வந்து அதே காலகட்டத்தில் அசோகரோட காலகட்டத்தில் எழுதப்பட்ட சில ஸ்கிரிப்சர்ஸ் வந்து இந்தியாவில் இல்லாமல் ஸ்ரீலங்காவில் சர்வே ஆகுது. அதுக்கு பேர் வந்து மகாவம்சா இல்லை தீபவம்சம், ரெண்டு இந்த புத்திஸ்ட் கெனானிக்கல் டாக்குமெண்ட்ஸை வந்து அவங்க யூஸ் பண்ணி அந்த அவரோட வாழ்க்கை வரலாறை வந்து கட்டமைக்கிறாங்க. ஸோ அப்படி இந்த மாதிரி மெயினாக இந்த மூணு சோர்ஸையும் வந்து அவங்க பார்த்துட்டே இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, இந்த ராக்கெடிக்ஸ் அவங்க தேடி போகிறப்போ முகலாயர்கள் ஆட்சியிலையும் அந்த முஸ்லீம் மன்னர்களோட இஸ்லாம் மன்னர்களோட ஆட்சி நடந்த டெல்லி சுல்தானேட் ஆகட்டும், துக்ளக், கில்ஜி, இவங்க முகல்ஸ் வரைக்குமே என்ன பண்ணுறாங்கன்னா என்னன்னே தெரியாமல் அந்த பில்லர்ஸில் வந்து அவங்களால அதை வாசிக்கவும் முடியல. ஆனால் அதில் இருக்கிற ரொம்ப அருமையான வேலைப்பாடுகள் இன்ட்ரிகேட்டாக இருக்கிறதுனால அதை தன்வசப்படுத்தணுன்றக்காண்டி அதை தோண்டி எடுத்துகிட்டு வந்து அவங்கவுங்க மாஸ்க் முன்னாடியோ இல்லைன்னா அவங்க அரண்மனைக்கு முன்னாடியோ வந்து நிறைய வைக்கிறாங்க. ஸோ அதனால் இந்த பில்லர்ஸ் வந்து நிறைய ரீலோகேட்டும் ஆயிருக்கு இந்த காலகட்டத்தில். அதே மாதிரி இடத்துல வந்து ஐடல் ஒர்ஷிப்பிங்கை வந்து பண்ணக்கூடாதுன்ற காரணத்தினால நிறையா சிற்பங்கள் வந்து சிதிலடைஞ்சு போயிருக்கு. அதை வந்து போர் தொடுக்கும் போது அதோட முகத்தை சிதைக்கிறது, அந்த டேமேஜஸ் எல்லாமே நடந்திருக்கு. பட் இருந்தாலும் வந்து அதை ஒரு மாதிரியா ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணி இந்த ஸ்தூபிகள் எல்லாம் நிறைய ஸ்தூபிகள் இருக்கு. அதாவது புத்தரோட இறந்த பிறகு அவரோட உடல் பாகத்தை வந்து ரெலிக்ஸ்ன்னு சொல்றாங்க. அதை வச்சுதான் அந்த ஸ்தூபிகளை all over the world, South East Asia வரைக்குமே பில்ட் பண்ணியிருக்காங்க. நானே பர்சனலாக கொழும்புல இருக்கிற தலிக மலகாவான்றது வந்து புத்தரோட பல்லு இருக்கிறதாக கிளைம் பண்ற ஒரு இடம். அந்த கோயிலுக்கே நான் போயிருக்கேன் நான். ஸோ அந்த மாதிரி ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணி பண்ணி ஒரு அந்த டைம் லைனையும் அவரோட காலகட்டத்தில் நடந்த முக்கியமான நிகழ்வுகளையும் வந்து ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ண பெரிய பெருமை வந்து அந்த ஓரியன்டலிஸ்ட் அப்படின்னு சொல்கிற யூரோப்பியன் இல்லை mostly British archaeological and linguistical எக்ஸ்பர்ட்ஸுக்கு தான் கிரெடிட் சொல்லணுன்றதை வந்து இந்த புக்கு படித்தப்போ தான் தெரிஞ்சுது. ஸோ இன்னைக்கு வரைக்குமே நம்ம அதை ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கல.
ஆனால் பட் இந்த புக்கை வந்து நான் படித்து முடிச்சதுக்கப்புறம் ஜென்ரலாக பார்த்துட்டு இருக்கும்போது தமிழ் வாசகர்களுக்கு வந்து என்ன ஒன்று தெரியலன்னா, இந்த ஆக்சுவலாக இந்த புக்கை வந்து தருமி அப்படிங்கிறவர் வந்து ஒரு தமிழாக்கம் செஞ்சிருக்காரு. இந்த புத்தகம் ஏன் வந்து தமிழ் வாசகர்களுக்கு நடுவில் அவ்வளோ பிரபலமாக இல்லைன்றது வந்து எனக்கு பெரிய ஆச்சரியமா இருக்கு. இதை வந்து கண்டிப்பாக வெளியில கொண்டு வரணுன்றதுக்காண்டி தான் இந்த காணொலியை நான் போட்டேன். ஸோ அவர் வந்து பேரரசன் அசோகன் அப்படிங்கிற டைட்டிலில் இதே நூலை, சார்ல்ஸ் ஆலன் எழுதின நூலை வந்து தருமி அப்படிங்கிறவர் வந்து நூலாக்கம் தமிழாக்கம் செஞ்சிருக்காரு. ஸோ கிடைச்சதுன்னா நீங்கள் தமிழில் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வாங்கி படிங்க. ஏன்னா இது வந்து கொஞ்சம் ஹெவி ரீடு, இது வந்து ஒரு 450 பக்கம் வரைக்கும் இருக்கும். ஹிஸ்ட்ரியில் இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் பக்கம் பக்கமாக. பட் ஹிஸ்ட்ரியில் ஜென்ரலாக இன்ட்ரெஸ்ட் இல்லாதவங்களுக்கு வந்து மேபி இது டெக்ஸ்ட் புக், அகடமிக் புக் மாதிரி ரொம்ப போர் அடிக்கலாம். Just a word of caution. So இந்த மெயினாக வந்து இதில் சொல்லப்படுற கடைசி நான் சொல்ல விரும்புகிறது என்னன்னா, ஒரு ரொம்ப ஒரு சயின்டிஃபிக் அப்ரோச், ஒரு ஆர்கியாலஜிக்கல்லி இல்லை லிங்குவிஸ்டிக்கல்லி மொழியியல் மூலமாக எப்படி வந்து நம்ம பண்டைய வரலாறு, இந்தியாவில் இருக்கிற பண்டைய வரலாறு, உண்மையான வரலாறு வந்து எப்படி வெளிக்கொண்டாடுறாங்க அப்படிங்கிறதுக்கு வந்து அசோகரோட இந்த கதையை வெளிக்கொண்டு வந்த அந்த விதம் வந்து ஒரு அருமையான ஒரு உதாரணம். மெயினாக வந்து அவர் அந்த கதை வந்து கடைசியில் என்னன்னா அந்த டேட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப கான்ட்ரடிக்டிங்காக இருக்குது. ஒரு சில காலகட்டத்தில் எப்போ பிறந்தாரு, எப்போ எங்கே நடந்தது. இதில் இன்னொரு வித்தியாசம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில விஷயங்கள் நான் சொல்லணும்னு நினச்சேன். என்னன்னா, சந்திரகுப்த மௌரியா வந்து அவங்க தாத்தா, அவர் தான் மௌரிய எம்பையரோட ஃபர்ஸ்ட்டு பேரரசர்னு வச்சுக்கிட்டாலும் அவருமே வந்து என்ன பண்றாருன்னா கடைசி காலத்துல ஜைன மதத்தை வந்து தழுவி அங்கே ஒரு பெரிய பஞ்சம் வருது அந்த சைடில். அப்போ வந்து எல்லாரும் இங்கே சவுத்தை நோக்கி வர்றாங்க. எங்கே வந்து அவர் இந்த ஜைன மதத்தில் வந்து இந்த பட்னி இருந்து தன்னைத்தானே வந்து முக்தி அடையிறது, இறந்து போறதுன்றது வந்து ஒரு வழிமுறையாக வச்சிருக்காங்க. இது ஸ்வதம்பரர்லையா திகம்பரர்லையான்னு தெரியல, ஏதோ ஒரு இதில். ஆனால் எங்கே வந்து இறந்தான்றது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். இப்போ வந்து நீங்கள் நிறைய பேர் வந்து கர்நாடகா போயிருந்தா ஸ்ரவண பலகொலான்றது அந்த ஒரு பெரிய பாகுபலின்னு, நம்ம எந்த தமிழ் பட பாகுபலி இல்லை, அவரை வந்து மகாவீரர் வந்து அங்கே பாகுபலின்ற மாதிரி ஒரு நிர்வாணமான ஒரு சிலை வந்து மலை மேலே இருக்கும், நிறைய பேர் போயிருப்பீங்க. அங்கே தான் வந்து அவர் கடைசி காலத்தில் வந்து சந்திரகுப்த மௌரியா வந்து பட்னி இருந்து இறந்ததாக தகவல்கள் சொல்லுது. ஸோ அது ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது, எனக்கு அது தெரியாது இந்த புக்கு படிக்கிறதுக்கு முன்னாடி. இன்னொன்று வந்து இந்த ராக் எடிக்ட்ஸ் பற்றி இப்போ சொல்லும்போது வந்து நிறைய பேர் வந்து இந்த மெயின் ஸ்ட்ரீமில் வந்து அசோகர் வந்து கலிங்க போரில் வந்து ரொம்ப ப்ரூட்டலாக நடந்துக்கிட்டதுனால வந்து புத்திசத்தை தழுவுனாரு அப்படிங்கிறது வந்து ஒரு தவறான தகவல்ங்கிறத இந்த புக்கை படித்து தெரிஞ்சுக்கிட்டேன். என்ன மெயினானா, அவர் அதுக்கு முன்னாடியே வந்து he start getting influence by இது பௌத்த மதம். ஸோ அது வந்து இன்னும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுச்சு. ஆனால் அது வந்து இந்த ரொம்ப ட்ரமாட்டிக்காக அங்கே போய் நின்று டக்குன்னு மாறினாரு அப்படின்றதெல்லாம் அப்படி இல்லைன்றதை வந்து சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து அவர் வந்து இந்த ராக் எடிக்ஸில் வந்து நிறைய அந்த நோபல் ட்ரூத்ஸ் ஆஃப் புத்திசம் இதெல்லாத்தையும் வந்து மக்கள் படிக்கணுன்றக்காண்டி அங்கங்கே கல்வெட்டுகளாக பதிச்சு வச்சிருக்காரு. இதில் ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, சில கல்வெட்டுகள் வந்து இப்போ பாகிஸ்தான்ல பெஷாவார் வரைக்குமே, அதாவது காந்தாரா அப்போதான் அங்கதான் இருந்திருக்கு, காந்தாரான்ற இடம், டக்ஸிலாங்கிறதும் அங்கதான் இருந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி இடங்கள்ல வந்து இந்த மாதிரி புத்திசத்துல இருக்கிற அந்த கோட்பாடுகள் இதெல்லாத்தையும் வந்து மக்களுக்கு பயன்படணுன்றக்காண்டி அவர் அரசாணை மாதிரி கல்வெட்டு செஞ்சிருக்காரு. அதில் சில விஷயங்கள் வந்து கொல்லாமை சொல்லும்போது அவரால் வந்து புலால் மாமிசம் சாப்பிடாம கம்ப்ளீட்டா இருக்க முடியல. ஏன்னா வந்து அவர் ரெண்டு மாமிசத்துக்கு வந்து ரொம்ப அடிமையா இருந்திருக்காரு. ஒன்று வந்து மயில் உடைய மாமிசம், இன்னொன்று வந்து மான். ஸோ அதனால அந்த ரெண்டு விலங்குகளை கொல்றதுக்கு விதிவிலக்கு வந்து அந்த அரசாணையில இருக்குன்றதையும் வந்து சொல்றாங்க. ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஸோ இதுல வந்து அந்த ஒரு இந்த புக்கை நான் படிச்சு முடிக்கும்போது வந்து ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம் மாதிரி ஒரு அதை ரொம்ப ரொம்ப நுட்பமாக ஆராய்ச்சி செஞ்சு எவிடன்ஸை வச்சு ஒரு பேரரசரோட வாழ்க்கை உண்மை வரலாறை வந்து கட்டமைச்சிருக்காங்கன்றது வந்து ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். ஸோ அதனால் இந்த தமிழ் வாசகர்களுக்கு, அதுவும் வரலாற்றின் மீது நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க, அப்புறம் எஸ்பெஷலி வந்து பௌத்த மதம் எப்படி வந்து பிராமினிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் வர்சஸ் பௌத்த மதம் வந்து எப்படி பௌத்தத்தோட டிக்ளைன் ஆச்சு. ஏன்னா சில இடங்கள்ல வந்து சிங்கம் வந்து ரெப்ரசன்டேஷன் ஆஃப் வேதிக் ரிலிஜன், யானை வந்து பௌத்த மதத்துல இருந்து ரொம்ப பெரிய விஷயம். நான் வந்து எல்லா ஸ்ரீலங்காவில் இருக்கிற புத்த கோயில்களுக்கு எல்லாத்துக்கும் போனாலும் யானைகள் எங்கே எல்லா இடத்துலையும் சிற்பங்கள்ல நிறைய இருக்கும். ஸோ அது இதில் வந்து யானையை வந்து ஒரு சிங்கம் போட்டு அமுக்குற மாதிரிலாம் வந்து டெம்பிள்ஸ் முன்னாடி வந்து டிபிக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து சிம்பாலிக்காக வந்து ஒரு ரிலிஜியனோட, புத்திசத்தை ரிலிஜியன் கூட சொல்ல முடியாது, அது அதோட டிக்ளைன், அப்புறம் வந்து எப்படி வந்து அது திரிக்கப்பட்டது, எப்படி வந்து வரலாறு வந்து மறைக்கப்பட்டது, மறுக்கப்பட்டது, அப்புறம் வந்து திரிக்கப்பட்டதுன்றது வந்து இந்த புக்கை படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து ரொம்ப நான் என்ஜாய் பண்ணி என்னால் கீழே வைக்கவே முடியாமல் இந்த படித்த ஒரு புக் இது. ஸோ முன்னாடி சொல்லிட்டு இருந்த மாதிரி இந்த அசோகரை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னாலோ இல்லை புத்தர் இறந்த காலத்துலேருந்து அந்த பௌத்தத்தோட கடைசி நாள்கள் வரைக்கும் இருக்கிற சில நிகழ்வுகள் தெரிஞ்சுக்கணுன்னாலோ கண்டிப்பாக இந்த புக்கை படிங்க. இங்கிலீஷில் படிக்க கஷ்டமாக இருந்ததுன்னா நான் சொன்ன மாதிரி அவர் தருமி எழுதியிருக்காரு. அது வந்து கண்டிப்பாக நமக்கு ஏதாவது ஒரு புக் ஸ்டோரில் கிடைக்கும்னு நினைக்கிறேன். நான் தமிழில் படிக்கல, நான் இங்கிலீஷில் தான் படித்தேன். ஸோ இதில் இன்னொன்று என்னென்னா, இவர் எழுதின அடுத்த புக்கு கடைசியாக எழுதினது, அவர் இறந்து போகிறதுக்கு முன்னாடி சார்ல்ஸ் ஆலன் எழுதின ஆரியன்ஸ்னு ஒரு புக்கு நான் ஏற்கனவே வாங்கி வச்சுருக்கேன். அந்த ஆரியன்ஸ்ன்ற புக்கு வந்து அவர் கடைசியாக எழுதின ஒரு புக்கு, நான் இன்னும் படிக்க ஆரம்பிக்கலை. ஸோ அதுவுமே கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு இவரோட ரைடிங் ஸ்டைல் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ ஹிஸ்டரியை வந்து ஒரு சாமானியனுக்கு கூட இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிற மாதிரி சொல்கிறதுக்கு ஒரு தனி ஒரு திறமை வேணும். அது கண்டிப்பாக சார்ல்ஸ் ஆலனுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த டாபிக்ஸில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த புக்கை வாங்கி படிங்க. இந்த சேனல் நான் ஆரம்பிக்கும் போது ஒரிஜினலாக என்னோட இன்டென்ஷன் என்னென்னா, நான் ஃபிக்ஷன் புனைவெளிகள் தான் நிறையா ரிவ்யூ பண்ணணும்னு தான் நினச்சேன். பட் சில தமிழ் நூல்கள் வந்து கண்டிப்பாக ரிவ்யூ பண்ணணுன்ற மாதிரி ஃபீல் பண்ணதுனால அதில் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பட் இப்போ ரெண்டு கலந்து தான் இனிமேல் நிறையா ரிவ்யூஸ் கொடுப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த நூல் விமர்சனமும் இந்த நூல் பரிந்துரையும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கிடைச்சதுன்னா கண்டிப்பாக வாங்கி வாசித்து பாருங்கள். வாசிச்சுட்டு உங்களுக்கு என்ன கருத்து, நீங்கள் என்ன ஃபீல் பண்ணீங்க இந்த புக்குன்றதை வந்து கமெண்ட்ஸில் போட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் நிறையா சுவாரஸ்யமான புனைவெளி விமர்சனங்களோட கூடிய சீக்கிரம் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.